ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி 10ஆம் பத்து 9ஆம் திருவாய்மொழி. இதுக்கு ஒரு அவதாரிகை இன்ட்ரோடக்ஷன் இருக்கு. தனிச்சிறந்த ஞானத்தை அறிவை பெற்ற நம்மாழ்வார் திருநாட்டுக்கு எழுந்தருளி அடியாரோடு சேர்ந்தமையை கூறுவதாக அமைந்திருக்கிறது இந்த பதியம். இந்த பாசுரம் முதல் பாசுரம் இப்படி இருக்கு. சூழ் விசும்பு அணிமுகில் தூரியம் முழக்கின ஆழ்கடல் அலைதிரை கையெடுத்து ஆடின ஏழ்பொழிலும் வளம் ஏந்திய என்னப்பன் வாழ்புகழ் நாரணன் தமரை கண்டு உகந்தே. சூழ் விசும்பு அணிமுகில் தூரியம் முழக்கின ஆழ்கடல் அலைதிரை கையெடுத்து ஆடின ஏழ்பொழிலும் வளம் ஏந்திய என்னப்பன் வாழ்புகழ் நாரணன் தமரை கண்டுகந்தே. விழும் சூழ் விசும்பு சூழ்ந்த அந்த ஆகாசத்தில் அண்மையில்னா அழகிய மேகங்கள். புரியுது? இப்படி அர்த்தம் பண்ணியிருக்காங்க. என்னப்பன் அஸ்மத் சுவாமியாக நம்முடைய சுவாமியான வாழ்புகழ் நித்திய கீர்த்தி உடையவனான நாரணன் ஸ்ரீமன் நாராயணனுடைய தமரை அடியார்களை கண்டு உகந்து, அது வர பார்த்து இதெல்லாம் கண்டு கழித்து, சூழ் விசும்பு எங்கும் பரந்த ஆகாசத்திலே அணிமுகில் அழகிய மேகங்கள் தூரியம் முழக்கின வாத்திய கோஷம் செய்தன போன்றிருந்தது. அப்படி வாத்திய கோஷம்னா தூரியம்னா இந்த முரசு மாதிரி அப்படி அணிமுகில் இடித்தன அதெல்லாம் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கணும். தூரியம் முழக்கின ஆழ்கடல் ஆழமான கடல்கள் அலை திரை சூழ்ந்து வருகின்ற திரைகளை அலைகள் கையெடுத்து ஆடின கையாக கொண்டு ஆட்டின கூத்தாடி கையெடுத்து ஆடின கூத்தாடின. அது கடல்கள் எல்லாம் தன்னுடைய அலைகளை கலைகளை காட்டி கொண்டு ஆடுவது போல் இருந்தது. மேகங்கள் முரசங்கள் அடிப்பதை போல் கர்ஜித்தன. யார? இந்த நாராயணனுடைய அடியார்களை கண்டு.
ஆடின. ஏழு பொழிலும் சப்த தீபங்களும், ஏழு தீவுகள், ஏழு தீவுகள் இருக்குன்னு நம்மளுடைய அபிப்பிராயம். அது வளமேந்திய உபகாரங்களை, வளமேந்தியனா நம்ம சீருன்னு சொல்ல மாட்டோம். அது மாதிரி அவெல்லாம் கையில் சீரை வச்சுட்டு இருக்கான். வளமே ஏந்திய அவைகளெல்லாம் ஏந்தி வரவேற்றன அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். வளம்ங்கிறது என்னன்னா சீர்வரிசைகள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். சூழ் விசும்பு அணிமுகில் தூரியம் முழக்கின ஆழ்கடல் அலைதிரை கையெடுத்து ஆடின ஏழ்பொழிலும் வளம் ஏந்திய, எதுனா ஏந்தினன்னு அர்த்தம். என்னப்பன் வாழ்வுகள் நாரணன் தமரை கண்டு உகந்தே. நாரணன் தமரை கண்டு உகந்து நன்னீர் முகில் பூரண பொற்குடம் பூரித்து உயர்விண்ணில் நீரணி கடல்கள் நின்று ஆர்த்தன நெடுவரை தோரணம் நிறைத்து எங்கும் தொழுதனர் உலகே. நாரணன் தமரை கண்டு உகந்து நன்னீர் முகில் பூரண பொற்குடம் பூரித்து பூரித்தது உயர்வின் உயர்விண்ணில் நீரணி கடல்கள் நின்று ஆர்த்தன நெடுவரை தோரணம் நிறைத்து எங்கும் தொழுதனர் உலகரே. அதே தான் நாரணன் தமரை கன்று நாரணனுடைய ஸ்ரீமன் நாராயணனுடைய அடியார்களை கண்டு நன்னீர் முகில் மேல இருக்க நல்ல நீரை உடைய மேகங்கள் எல்லாம் பூரண பொற்குடம் பூரித்தது. சொன்னோம் இந்த மாதிரி பூரண பொற்குடம், நீர் நிறைந்த பொற்குடங்களை விற்று வரவேற்றனர். உயர்விண்ணில் உயர்ந்த ஆகாசத்தில் இந்த மேகங்கள் எல்லாம் அவரை இந்த நிறைந்த நீர் நன்னீர் நிறைந்த தீர்த்தம் நிறைந்த பொற்குடங்களை வைத்து கொண்டு வரவேற்றன. நீரணி கடல்கள் நின்றார்த்தன. அழகிய அழகிய நீர்மிக்க கடல்களெல்லாம் கர்ஜித்தன. நெடுவரை தோரணம் நிறைத்து எங்கும், பெரிய மலை, அந்த மலை உச்சியிலெல்லாம் சேர்த்து கற்பனை பண்ணிக்கோங்க, பெரிய தோரணம் நிறைத்து எங்கும் இந்த தோரணம் கட்டி தொழுதனர் உலகரே. இந்த உலகத்தோர் அந்த நாராயணன் தமரை தொழுதார்கள். அதான் அர்த்தம். படிக்கலாம் நினைக்கிறேன். நாரணன் தமரை கண்டு உகந்து நன்னீர் முகில் பூரண பொற்குடம் பூரித்தது உயர்விண்ணில் நீரணி கடல்கள் நின்று ஆர்த்தன. நெடுவரை தோரணம் நிறைத்து எங்கும் தொழுதனர் உலகே. தொழுதனர் உலகர்கள் தூபனல் மலர் மழை பொழிவினர் பொழிவனர். பூமி அளந்தவன் தமர் முன்னே எழுமின் என்று இருமரங்கு இசைத்தனர் முனிவர்கள். வழியிது வைகுந்தத்திற்கு என்ன வந்து எதிரே. தொழுதனர் உலகர்கள் தூபனல் மலர் மழை பொழிவினர். பூமி அன்று அளந்தவன் தமர் முன்னே எழுமின் என்று இருமருங்கு இசைத்தனர் முனிவர்கள். வழிது வைகுந்தத்திற்கு என்ன வந்து எதிரே. உலகர்கள் தொழுதனர் அர்த்தமாகுது. தூபனல் மலர் மழை பொழிவினர். தூபம் புகை போடுறான், மலர்களை தூவுகிறார்கள், உலகர்கள் வழிபடுகின்றார்கள். யார? பூமி அன்று அளந்தவன் தமர் முன்னே, அன்று திருவிக்கிரமனாக இந்த உலகத்தை அளந்த அந்த பெருமானுடைய அடியார் முன்னே உலகர்கள் தூபனல் மலர் மழை பொழிந்து தொழுதனர் அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் வைகுந்தத்திற்கு வழி என் இது என் வைகுந்தத்திற்கு வழி இது, வைகுந்தத்திற்கு இதுதான் வைகுந்தம் செல்வதற்கான வழி என்று முனிவர்கள் என்ன பண்றார்? எழுமின் எழுந்தருளுங்கள் என்று இருமருங்கு இசைத்தனர். வந்து எதிரே முனிவர்கள் வரிசையா நிற்கிறார், ரெண்டு ரெண்டு வரிசையா. வைகுந்தத்துக்கு வழி இதுதான், வாருங்கள் எழுந்தருளுங்கள் என்று எதிரே நிற்கிறார்கள். உலகத்தோர் தூப நல் மலர் மழை பொழிந்து தொழுதெழுந்தனர். யார? திருவிக்கிரமனாக இந்த உலகத்தை அலைந்த பெருமானுடைய அடியார்கள். படிச்சுள்ளான்னு நினைக்கிறேன். தொழுதனர் உலகர்கள் தூபனல் மலர் மழை பொழிவனர். பூமி என்று அளந்தவன் தமர் முன்னே எழுமின் என்று இருமருங்கு இசைத்தனர் முனிவர்கள். வழி இது வைகுந்தத்திற்கு என்ன, வைகுந்தத்திற்கு என்ன வந்து எதிரே. எழுமின்ன எழுந்தருளுங்கள் அப்படின்னு. அடுத்த பதினப்பலாம்.
எதிர் எதிர் இமையவர் இருப்பிடம் வகுத்தனர் கதிரவரவரவர் கைநிறை காட்டினர். அதிர்குரல் முரசங்கள் அலைகடல் முழக்கு ஒத்த மதுவிரி துழாய் முடி மாதவன் தமர்க்கே. எதிர் எதிர் இமையவர் இருப்பிடம் வகுத்தனர் கதிரவரவரவர் கை நிறை காட்டினர். அதிர்குரல் முரசங்கள் அலைகடல் முழக்கொத்து மதுவிரி துழாய் முடி மாதவன் தமர்க்கே. மதுவிரி துழாய் முடி மாதவன், துழாய் முடின்னா துளசி மாலையை, தேன் நிறைந்த துளசி மாலையை தன்னுடைய கிரீடத்தில் அணிந்திருக்கிற மாதவனுடைய அடியார்களுக்கே அவ என்ன நடந்தது. எதிரெதிர் இமையவர் இருப்பிடம் வகுத்தனர். இதான் மாதிரி வரிசையாக இந்த பக்கம் ஒரு உட்காண்டிருக்கா, சில பேர் அந்த பக்கம் உட்காண்டிருக்கா அப்படின்னு இமையவர் தேவர்கள் அப்படி ரெண்டு பக்கம் உட்காண்டிருக்கா. கதிரவரவர் அவர் கை நிறை காட்டினர். ஆதித்யர்கள் 12 பேர் இருக்கான்னு படிச்சிருக்கோம் நம்ம. அந்த கதிரவரவர் அவர் கை நீரை காட்டினர். சுவாமி எழுந்துடணும் அப்படின்னு கை காமிப்பா, அதான் கை நீரை காட்டினர். அதிர்குரல் முரகங்கள், ரொம்ப அதிர்கின்ற சத்தத்தை உடைய முரசங்கள் எப்படி அலைகடல் முழக்கு ஒத்த அதை முரசங்கள்லாம் வாசிக்கப்படுகின்றன. அது அலைகடல் முழக்கு ஒத்த, அது அலைகடல் முழங்குவதைப் போல் இருக்கிறது அந்த முரசங்கள். யார் இவ இதெல்லாம் இந்த மதுவிரி குழாய் மூடி மாதவன் தமர்க்கே இதெல்லாம் நடந்தது. அவருக்கு முன்னாடி, அடியார்களுக்கு முன்னாடி வரிசை ரெண்டு வரிசையிலையும் அமரர்கள் அமர்ந்திருந்தனர். அப்புறம் சூரியன்கள் ஆதித்யர்கள் இப்படித்தான் போகணும் அப்படின்னு வழிகாட்ட, அப்புறம் முரசங்கள் அடிக்கப்பட, முரசங்கள் வாசிக்கப்பட, அந்த அலைகடல் முழங்குவதைப் போல இருந்தது அப்படின்னு சொல்லி படிக்கலாம் நினைக்கிறேன். எதிர் எதிர் இமையவர் இருப்பிடம் வகுத்தனர் கதிரவரவர் அவர் கை நிறை காட்டினர். அதிர்குரல் முரசங்கள் அலைகடல் முழக்கு ஒத்த மதுவிரி துழாய் முடி மாதவன் தமர்க்கே. மாதவன் தமர் என்று வாசலில் வானவர் போதுமிங்கமதிடம் புகுதுக என்றலும் கீதங்கள் பாடினர் கின்னரர் கருடர்கள் வேதனல்வாயவர் வேள்வியுள் மடுத்தே.
மாதவர் தமன் என்று வாசலில் வானவர் போதுமின் எமது இடம் புகுதுக என்றாலும் கீதங்கள் பாடினர் கின்னரர் கருடர்கள் வேத நல்வாயவர் வேள்வியுள் மடுத்தேன். இப்படி மெதுவாக நடந்து போய் இப்போ வைகுந்தத்து பக்கத்தில் பேட்டர் போல இருக்காழ்வார். அப்போ வந்து மாதவன் தமர் என்று மாதவனுடைய அடியார்கள் இவர்கள் என்று வாசலில் வானவர் வெளி வாசல்ல தேவர்கள் நிற்கிறார்கள். போதுமின் எமது இடம் பூதுக என்றனும் வாங்கோ எங்கள் இடத்துக்கு வாங்கோ, எங்கள் இடங்கன்னா இல்லை நம்ம இடத்துக்கு வாங்கோ, நம்ம வீட்டு நம்ம ஆற்றுக்கு வாங்கோ அப்படின்னு சொன்ன பூதுக என்றாலும் எமது இடம்னா எல்லாம் எல்லாருடைய நம்முடைய எல்லாருடைய இடம் தான் இது. அப்படி வைகுந்தத்துக்குள்ளே புகுங்கள் எழுந்தருளுங்கள் அப்படின்னு தேவர்கள் வெளியில் நின்று சொல்கிறான். கீதங்கள் பாடினர் கின்னரர் கருடர்கள், கின்னரர் கருடர்கள் இவர்கள் எல்லாம் கீதங்கள் பாட பாட வேத நல்வாயவர் வேள்வியுள் மடுத்தே. வேதத்தை ஓதுகின்ற அந்த அந்தணர்கள் வேள்வியை துவக்கிறார்கள், வேள்வியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இவ்வாறாக நம்மாழ்வார் வைகுந்தத்திற்குள் நுழைகிறார் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. மாதவன் தமர் என்று வாசலில் வானவர் போதுமின் எமது இடம் புகுதுக என்றாலும் கீதங்கள் பாடினர் கின்னரர் கருடர்கள் வேத நல்வாயவர் வேள்வியுள் மடுத்தே. வேள்வியுள் மடுத்தலும் விரைகமழ் நரும் புகை காலங்கள் பலம்புரி கலந்தெங்கும் கிசைத்தனர் ஆளுமின்கள் வானகன் ஆழியான் தமர் என்று வாழ் ஒன் கண்மடந்தையர் வாழ்த்தினர் மகிழ்ந்தே. வேள்வியுள் மடுத்தலும் விரைகமழ் நரும் புகை காலங்கள் பலம்புரி கலந்தெங்கும் கிசைத்தனர் ஆளுமின்கள் வானகம் ஆழியான் தமர் என்று வாழ் ஒன்கண் மடந்தையர் வாழ்த்தினர் மகிழ்ந்தே. அந்த மாதிரி அந்தணர்கள் வேள்வியுள் மடுத்தலும் வேள்வியில் ஈடுபட்டு இருக்கிறதுனால விரைகமழ் நரும் புகை, விரைகமழ் நல்ல வாசனை வீசுகின்ற அந்த புகை, நரும் புகை அப்படி பரவுறது. காலங்கள் வலம்புரி கலந்தெங்கும் இசைத்தனர். காலங்கள்னா இந்த பெருமானுக்கான சின்னங்கள், அந்த மாதிரியான சின்னங்கள், அந்த சின்னங்கள் இருக்கிற வாத்தியங்கள்னு புரிச்சுக்கோங்க. அதான் அந்த காலங்கள்.
புரி கற்பனை பண்ணிக்கோங்க. பெருமானுடைய சின்னங்களான சக்கரம், கதை, இன்னும் என்னென்னமோலாம் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி அந்த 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 சின்னங்கள் மாதிரியாக செய்யப்பட்ட வாத்தியங்களும் வலம்புரி வலம்புரி சங்கங்களும் கலந்தெங்கும் இசைத்தனர். ஆளுமின்கள் வானகம் வாங்க இந்த இந்த வைகுந்தத்தை ஆளுங்கள். ஆழ்மின்கள் வானகன் ஆழியாதவன் என்னை ஆழியான் சக்கராயுதத்தை ஆயுதமாக கொண்ட பெருமானுடைய தமர் அடியவர்கள் என்ன வந்து ஆளுங்கோ இந்த இந்த வைகுந்தத்தை அப்படின்னு சொல்றார். இல்லை ஆழியான் கடல் போன்ற நிறத்தை உடைய அந்த பெருமானுடைய அடியார்களான நீங்கள் வாருங்கள் இந்த வைகுந்தத்தை ஆளுங்கள் அப்படின்னு சொல்லி என்ன வாழ் ஒன் கண் மடந்தையர் வாழை போன்ற அழகிய கண்களை உடைய மடந்தையர் மகளிர்கள் வாழ்த்தினர் மகிழ்ந்து சொந்த சந்தோஷத்தோட ஆனந்தம் மிக்கு அந்த மடந்தையர் வாழ்த்தினார்கள் அப்படின்னு சொல்றார். கற்பனை பண்ணிக்கோங்க, பாசனம் படிக்கலாம். வேள்வியுள் மடுத்தலும் விரைகமழ் நறும்புகை காளங்கள் பலம்புரி கலந்தெங்கும் இசைத்தனர் ஆளுமின்கள் வானகம் ஆழியான் தமர் என்று வாழ் ஒண்கண் மடந்தையர் வாழ்த்தினர் மகிழ்ந்தே. மங்கையர் வாழ்த்தலும் மருதரும் பசுக்களும் தொடர்ந்தெங்கும் தோத்திரம் சொல்வினர் தொடுகடல் கிடந்த என் கேசவன் கிளருடி மணிமுடி குடந்தையன் கோவலன் குடியடியார்க்கே. மடந்தையர் வாழ்த்தலும் மருதரும் பசுக்களும் தொடர்ந்தெங்கும் தோத்திரம் சொல்லினர் தொடுகடல் கிடந்த என் கேசவன் கிளர் ஒளி மணி முடி குடந்தையன் கோவலன் குடியடியார்க்கே. மடந்தையர் வாழ்த்தினார்கள். போன வாரம் மடந்தையர் வாழ்த்தலும் அதுக்கு மேல மருதரும் பசுக்களும் மருதர்கள் பசுக்கள் இவைகளெல்லாம் தொடர்ந்து எங்கும் பின்னாடியே துரத்தின்னு வந்தா தோத்திரம் சொல்லினர். இவர்கள் மேல ஸ்தோத்திரம்லாம் சொல்றார் இவர் மேல நம்மாழ்வார். எதனால? அவர் பெருமானுக்கு அடியார் என்பதனால. தொடுகடல் கிடந்த என் கேசவன் கதிரொளி மணி முடி, கதிரொளினா ஒளி வீசுகின்ற கிரீடத்தை அணிந்திருக்கிற அந்த தொடுகடல், கடல்லாம் கடல் அலைகள் தொடும்படியாக பாற்கடலிலே சயனித்திருக்கிற கேசவன், அவனுடைய கேசவன் கேசவன் அவர் எங்கேயும் இருக்கார். குடந்தையன் கோவலன், அவன் திருக்குடந்தையில் எழுந்தருளி இருக்கிறான் அந்த கேவலன். குடியடியார்க்கே, அவனுடைய அடியார்களுக்கே அப்படின்னு என்ன பொருள்? குடி அடியார்க்கேன்னா பரம்பரை பரம்பரையாக அந்த குடந்தையில் இருக்கிற கோவலனுக்கு அடியார்களாக இருப்பவர்களுக்காக இதெல்லாம் நடக்கிறது. படிக்கலாம். மடந்தையர் வாழ்த்தலும் மருதரும் பசுக்களும் தொடர்ந்தெங்கும் ஸ்தோத்திரம் சொல்லினர் தொடுகடல் கிடந்தையன் கேசவன் கிளரொளி மணி முடி குடந்தை கிடந்தையன் கோவலன் குடியடியார்க்கே. குடியடியார் இவர் கோவிந்தன் தனக்கு என்ன முடிவுடை வானவர் முறை முறை எதிர்கொள்ள கொடியணி நடிமதில் கோபுரம் குறுகினர் வடிவுடை மாதவன் வைகுந்தம் புகவே. குடியடியார் இவர் கோவிந்தன் தனக்கு என்ன முடிவுடை வானவர் முறை முறை எதிர்கொள்ள கொடி அணி நடிமதில் கோபுரம் குறுகினர் வடிவுடை மாதவன் வைகுந்தம் புகவே. புரியுது? கோவிந்தன் தனக்கு, கோவிந்தனுக்கு இவர்களெல்லாம் குடியடியார் இவர் பரம்பரையாக அடியவர்களாக இருப்பவர்கள். என்ன முடிவுடை வானவர், முடிவுன்னா கிரீடத்தை உடைய அந்த தேவர்கள் முறை முறை எதிர்கொள்ள வரிசையாக ஒருத்தர் பின்னா வந்து நான் இது நான் இதுன்னு எதிர்கொள்ளன்னா தங்களை அறிமுகப்படுத்தி கொள்ள. எங்க கொடியணி நெடுமதில் அழகிய கொடிகளை உடைய நீண்ட மதில்களை உடைய அந்த கோபுரம் வைகுந்த வாசலுக்கு குறுகினர், அதை நெருங்கினார்கள். வடிவுடை மாதவன் வைகுந்தம் புகவே. வடிவுடை எல்லா பெருமையும் உடைய அந்த மாதவன் எழுந்தருளி இருக்கிற வைகுந்தம் புகுவதற்காக இந்த கொடிகள் அரிக்கிற கொடிகள் இருக்கிற மதில்கள் மதில்களுக்கு நடுவே இருக்கிற அந்த கோபுரத்தில் இவர்கள் குறுகினர், அணுகினர். அதான் படிக்கலாம் நினைக்கிறேன். குடியடியார் இவர். குடியடியார்னா குலம் குலமாக பெருமானுக்கு அடியாக இருப்பவர்கள், பரம்பரையாக வழி வழியாக. அதான் குடியடியார் அவர் கோவிந்தன் தனக்கு என்ன முடிவுடைவானவர் முறை முறை எதிர்கொள்ள கொடி அணி நெடுமதில் கோபுரம் குறுகினர். வடிவுடை மாதவன் வைகுந்தம் புகவே. வைகுந்தம் புகலும் வாசலில் வானவர் வைகுந்தன் தமர் வைகுந்தன் தமர் தமர் யமர் எமதிடம் புகுக புகு புகு புகுகென்னு புகுகென்னு வைகுந்தத்து அமரரும் முனிவரும் வியந்தனர். வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே. வைகுந்தம் புகுதலும் வாசலில் வானவர் வைகுந்தன் தமர் யமர் எமதிடம் புகுக என்ன புக புகுகென்னு புகுக புகுக என்ன வைகுந்தத்து அமரரும் முனிவரும் வியந்தனர். வைகுந்தம் புகுவது வானவர் விதியே. வைகுந்தம் பூந்தார் ஆழ்வார். புது வாசலில் வானவர், வாசல்ல வானவர் தேவர்கள் நிற்கிறார்கள். வைகுந்தன் தமர் யமர், இவர் வைகுந்தனுக்கு பெருமானுக்கு அடியார்கள் யமர் எமக்கு வேண்டியவர்கள். எமதிடம் புகுக என்று வாங்கோ, எங்கள் இடத்துக்கு வாங்கோ, நம்ம இடத்துக்கு வாங்கோ அப்படின்னு சொல்லலாம். நம்ம இடத்துக்கு வாங்கோன்னு சொல்ல மாட்டோம். அது மாதிரி நம்ம இடத்துக்கு வாங்கோங்கிற மாதிரி எமதிடம் புகுக என் புகுக புகுகன்னு வைகுந்தத்து அமரரும் முனிவரும் வியந்தனர். அங்கே இருக்கிற நித்திய சூரியர்களும் முனிவர்களும் வியப்போடு பார்க்கிறார்கள். அப்புறம் புரிஞ்சுக்கிறார்கள். வைகுந்தம் புகுவது மண்டவர் விதியே. வைகுந்தம் புகுவது என்பது இந்த பூமியில் இருக்கிறவாளுக்கு ஒரு விதி, இந்தங்கிறது ஒரு பாக்கியமே இல்லை, செய்த கர்மங்களுக்கான ஒரு பலன், ஒரு பிரயோஜனம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். வசனம் படிக்கலாம் நினைக்கிறேன். வைகுந்தம் புகுதலும் வாசலில் வானவர் வைகுந்தன் தமர் யமர் எமதிடம் புகுகென்னு வைகுந்தத்து அமரரும் முனிவரும் வியந்தனர். வைகுந்தம் புகுவது மன்னவர் சாரி மண்டவர் விதியே. மன்னவர்னா இந்த பூமியில் இருக்கிறவருடைய விதியே, அவருடைய பாக்கியம். விதி வகை புகுந்தனர் என்ன நல்வேதியர் பதினில் பாங்கினில் பாதங்கள் கழுவினர். நிதியினர் சுண்ணமும் நிறைகுட விளக்கமும் மதிமுகமடந்தையர் ஏந்தினர் வந்தே.
விதிவகை புகுந்தனர் என்று நல்வேதியர் பதியினில் பாங்கினில் பாதங்கள் கழுவினர். நிதியும் நற்சுண்ணமும் நிறைகுட விளக்கவும் மதிமுகமடந்தையர் ஏந்தினர் வந்தே. விதிவகை புகுந்தனர், பாக்கியத்தினால் வந்து சேர்ந்தார்கள் என்று நல்வேதியர் என்று நல்ல வேதம் செய்து படித்தவர்கள் அந்தணர்கள்லாம் பதியினில் அந்த நாம் நடந்து உள்ளே வந்துட்டு இருக்கோம். பதின்னா அந்த இடத்திலேயே பதியினில் பாங்கினில் பாதங்கள் கழுவினர். பாங்கினில் ஒரு பாங்கோடு ஒரு முறைப்படி வந்தவர்களுடைய திருவடிகளை அந்த வேதியர்கள் கழுவினார்கள். நிதியும் நற்சுண்ணமும் நிறைகுட விளக்கும். நிதியும்னு அர்த்தம் சீர்வரிசைகள், தட்டிலெல்லாம் பழம் வச்சுக்கிறது, சர்க்கரை வச்சுக்கிறது, கல்கண்டை வச்சுக்கிறது, முந்திரி பருப்பு வச்சுக்கிறதுன்னு கற்பனை பண்ணிக்கோங்க. அதெல்லாம் தட்டில் ஏந்தின்னு இருக்கா, அதான் நிதியும் நற்சுண்ணமும். நற்சுண்ணம்னா அந்த ஆரத்தி எடுக்கிற அந்த சுண்ணம், அந்த சுண்ணாம்பும் கொஞ்சம் மஞ்சப்பொடியும் தடவி ஏற்படுன்ற அந்த ஆரத்தி எடுக்கிறதான அந்த ஆரத்தி தட்டு, அதான் நற்சுண்ணமும் நிறைகுட விளக்கமும். ஒரு குடத்துல அந்த விளக்கை வச்சுண்டு மதிமுகமடந்தையர், மதிமுகம்னா சந்திரனை போன்ற முகத்தை உடைய அந்த பெண்மணிகள் ஏந்தினர் வந்தே வரவேற்கிறதுக்கோசரம் இதெல்லாம். நிதியும் நற்சுண்ணமும் நிறைகுட விளக்கவும் மதிமுகமடந்தையர் ஏந்தினர் வந்தே. அர்த்தமாக இருந்ததுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. விதிவகை புகுந்தனர் என்று நல்வேதியர் பதியினில் பாங்கினில் பாதங்கள் கழுவினர். நிதியும் நற்சுண்ணமும் நிறைகுட விளக்கவும் மதிமுக மடந்தையர் ஏந்தினர் வந்தே. வந்தவர் எதிர்கொள்ள மணிமண்டபத்து அந்தமில் பேரின்பத்து அடியரோடு இருந்தமை கொந்தலர் பொழில் குருகூர்ச் சடகோபன் சொல் சந்தங்கள் ஆயிரத்து இவை வல்லார் முனிவரே. வந்தவர் எதிர்கொள்ள மாமணி மண்டபத்து அந்தமில் பேரின்பத்து அடியரோடு இருந்தமை கொந்தலர் பொழில் குருகூர்ச் சடகோபன் சொல் சந்தங்கள் ஆயிரத்து இவை வல்லார் முனிவரே.
வந்தவர் அந்த மேலே அந்த மடந்தையர் எதிர்கொள்ளும்படியாக வருகிறார்கள். மணிமண்டபத்து அழகான அந்த மண்டபத்தில் அந்தமில் பேரின்பத்து அடியாரோடு இருந்தமை, முடிவில்லாத இன்பத்தை உடைய அந்த பெருமானுடைய அடியார்களோடு தான் சேர்ந்திருந்தமை இருந்ததை கொந்தலற்பொழில் குரு சடகோபன் சொல் கொத்து கொத்தாக மலர்கள் இருக்கின்ற சோலைகள் சூழ்ந்த அந்த ஆழ்வார் திருநகரி குருகூர் தலைவனான நம்மாழ்வார் அருளி செய்த சந்தங்களாயிரத்துள், சந்தங்கள்ல அந்த திருவாய்மொழியில் 1000 பாசுரங்களில் இதை வல்ல இவை பத்து இவை வல்லார் இந்த 10 பாசுரங்களே 10 10 நன்கு கற்றவர்கள் முனிவரே. அவர்களும் முனிவர்கள் தான். யார் முனிவர் என்ன தெரிஞ்சுக்கோங்க. முனிவர்கள் என்பவர் எப்பொழுதும் இந்த உலகுக்கு என்ன செய்யலாம், என்ன நல்லது செய்யலாம், எப்படி எல்லோரும் சொந்தமாக சந்தோஷமாக இருக்க முடியும், எப்படி வாழ்க்கையெல்லாம் மற்றவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் முன்னேற்றலாம் என்று யோசித்து கொண்டே இருப்பவர் தான் முனிவர். அவர் தான் முனிவர். பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். வந்தவர் எதிர்கொள்ள மாமணி மண்டபத்து அந்தமில் பேரின்பத்து அடியரோடு இறந்தமை கொந்தலர் பொழில் குருகூர் சடகோபன் சொன் சந்தங்கள் ஆயிரத்து இவை வல்லார் முனிவரே. முடிக்கலாம் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.